ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய விரத முறையில் பெண்கள் மாலை அணிவிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதோடவே இன்னும் பல தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போது, அதனால கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றைவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. என்னடா திடீர்னு வந்து வேலை வச்சுட்டு மந்திரம் சொல்றேன்னு பாக்குறீங்களா? நீங்க கேட்ட கேள்விகளுக்கு கண்டிப்பா நான் அந்த வீடியோ பதிவுல பதில் சொல்ல தான் போறேன். ஆனாலும் நாம தினமும் முருகப்பெருமான் செய்த அற்புதங்களை கேட்டுட்டு வரோம்ல, இன்னைக்கு கேட்கலனா எப்படி? அதனால நம்ம குட்டி பாலமுருகன் நிகழ்த்திய ஒரு மெய்சிலிருக்கும் ஒரு அற்புதத்தை வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லிடுறேன், சரிங்களா? நீங்க வேல்மாறல் படிக்கும்போது இந்த குட்டி பாலமுருகனை உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க வந்து வேல்மாறல் படிங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்கேயாவது வெளியே போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க கையோடு கொண்டு போங்க, உங்க பர்ஸ்ல போட்டு கையோடு நீங்க கொண்டு போங்க அப்படின்னு வந்து நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். அது அதிகமா வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீங்க. மாசத்துல ஒரு நாள் கூட நீங்க அபிஷேகம் செய்தா கூட போதுங்க. இல்லை நீங்க எங்கேயாவது கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க வந்து முருகரோட பாதத்துல இந்த வேலை வந்து வச்சு நீங்க உங்க கையோட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதே போலதான் ஒரு சகோதரி வந்து நம்ம கிட்ட இருந்து இந்த குட்டி பாலமுருகனை வந்து ரொம்ப ஆசையா வேலை பார்க்க அழகா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க வாங்கியிருந்தாங்க. அவங்க அழகா அபிஷேகம் செய்து பூஜை பண்ணிட்டு வராங்க. அவங்க எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுடைய பேத்தியை வந்து பார்த்துக்கிறாங்களா, அதாவது அவங்க அம்மா அப்பா எல்லாம் வெளியூர்ல இருக்கிறாங்க, குழந்தைய இவங்க தான் வந்து பார்த்துக்கிற ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து எல்கேஜி படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, இவங்க தான் வந்து அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு முறை திருப்பதிக்கு போகணும்னு சொல்லி வேற வழியே இல்லைன்றதுனால குழந்தைய கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு வந்தால் நமக்கு தெரியுங்களா, சரியான கூட்ட நெரிசல் அது இதுன்னு இருந்ததுனால குழந்தைய கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்து சேர்த்துக்குள்ள இவங்களுக்கு சாமி பார்த்த ஒரு திருப்தியே இல்லை. குழந்தைக்கும் ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இவங்க திருப்பதி போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனால குழந்தைய எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து ஒரு பயம்தான். ஏன்னா அது சின்ன குழந்தை, இவங்க கையை விட்டு வேற எங்கேயும் போகவும் மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது இவங்களாலே ரொம்ப நேரம் தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க முடியல, எங்கேயாவது போக வரணுனால இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாவே இருந்திருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க காசி ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு ரொம்ப நாள் நீண்ட நாள் ஒரு ஆசைன்னு வைங்களேன். அது வந்து எல்லாம் கூடி வந்திருக்கு. திடீர்னு அவங்க சொல்லி வச்சிருந்த இடத்துல இருந்து எல்லாரும் சேர்ந்து நாங்கள் காசி ராமேஸ்வரம் போக போகிறோம், நீங்களும் வாங்க, நீங்கள் ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டிக்கெட் எல்லாமே வந்து புக் பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ரொம்ப பயம் என்னன்னா, நம்ம பேத்தியை கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். இங்கே பக்கத்தில் எங்கேயும் விட்டுட்டு போக முடியாது, அவள் இருக்கவும் மாட்டா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் குழந்தைய நம்ம கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 நாள் வந்து டூர்னு வச்சுக்கோங்களேன். அதனால குழந்தைய எப்படி கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வர்றது, பெரியவங்களுக்கு ரொம்ப சிரமம், கஷ்டமாக இருக்கும். போகிற இடம் எப்படி இருக்குமோ என்னமோ, அது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ குழந்தைய கூட்டிகிட்டு போயே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவங்களுக்கு என்னன்னு தெரியல, எனக்கு உடனே ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி இந்த எல்லா தகவலையும் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, காசி ராமேஸ்வரம் போகிறதுன்றது வந்து எல்லாராலும் நினச்ச உடனே போக முடியாது. உங்களுக்கு ஒரு நல் வாய்ப்பாக வந்திருக்கு, இதை பயன்படுத்திக்கோங்க, விட்டுறாதீங்க. அதே சமயம் நீங்கள் குழந்தைய கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னா நம்ம பாலமுருகனை கையில் கொண்டு போங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் பாலமுருகன் கிட்ட சொல்லுங்க, முருகா என்னோட பேத்தியை நான் கூட்டிகிட்டு போகிறேன், எந்த விதமான பிரச்சனையும் குழந்தைக்கு உடல்நிலை பிரச்சனை அது இதுன்னு எதுவும் எனக்கு வரக்கூடாது, அவன் சும்மா அழுதுகிட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது, நாங்கள் பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுற வேண்டிய பொறுப்பு உன்னுடைய கையில தான் இருக்கு அப்படின்னு பாலமுருகன் கிட்ட சொல்லி, நீங்க எடுத்துட்டு போற பேக்ல ஒரு பர்ஸ்ல போட்டு நீங்க முருகனை கையில வச்சுக்கோங்க, உங்க குழந்தைக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது, நீங்க நல்லபடியா போயிட்டு வருவீங்கம்மா அப்படின்னு வந்து நான் கொஞ்சம் தைரியம் கொடுத்தா மாதிரி தான் சொன்னேன்னு வைங்களேன். இவங்க கிட்ட நான் சொல்லிட்டேன். இவங்களும் அதே போல எடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க டூருக்கு போயிட்டு வந்து வீட்டில் இறங்குனதும் பேகை வச்சதும் வைக்காததுமா எனக்கு முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணது எனக்கு தான். அதுதான் அவ்வளோ சந்தோஷத்தோட பேசினாங்க. என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் சேர்ந்து தான் அந்த டூர் வந்து போயிருக்காங்கங்க. குழந்தை எல்லார்கிட்டையும் சகஜமாக பழகுனாலாம், எல்லார்கிட்டையும் ஆசையாக அன்பாக போயிருந்தாலாம், உடம்பு பிரச்சனையும் எதுவுமே எங்கேயுமே வரலையா, சிறு சிறுன்னு அழறது அதெல்லாம் எதுவுமே இல்லையாங்க. எங்கள் கூட வந்திருந்தவங்களுக்கும் நிறைய உடல்நிலை பிரச்சனை அது இதுன்னு வந்ததுங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் என் பேத்திக்கு ஒன்றுமே இல்லை, எங்கேயும் எங்களை தொல்லை பண்ணவும் இல்லைங்க. அழகாக போயிட்டு அழகாக வந்துட்டோம். உண்மையிலேயே நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மைமா. இந்த பாலமுருகன் என் பேத்தியை அழகாக கொண்டு வந்து வீட்டில் சேர்த்துட்டாருமா. எனக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை, ரொம்ப நன்றினாங்க. எனக்கு நன்றி சொல்லாதீங்க, என் பாலமுருகனுக்கு சொல்லுங்க. ஒரு பொறுப்பை நம்ம இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா பார்த்து அந்த குழந்தை கூடவே இருந்தா போல இருந்தது. ஆனால் அவங்க சொன்னது அதுதான், பக்கத்தில் யாரையாவது தூக்கம் வந்தால் கூட எங்கேயுமே பேத்தி வந்து போக மாட்டா. ஆனால் வந்திருந்தவங்க எல்லார்கிட்டையும் அழகாக சமத்தா போனா, எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசி விளையாடிட்டு எனக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இருந்தது. இந்த ட்ரிப்பு நாங்கள் போயிட்டு வந்தது வந்து எனக்கு வந்து கஷ்டமே எனக்கு தெரியாமல் போயிட்டு வந்துட்டோமா அப்படின்னாங்க. எவ்வளவோ அற்புதம் அதிசயங்கள் முருகப்பெருமான் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. முருகனுக்கு நிகரான இந்த வேலும் நமக்கு அற்புத அதிசயங்கள் நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. இதை அவங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதே சமயம் நீங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள்லாம் சொல்கிறீங்க, வேல்மாறல் படிக்கிறீங்க, சஷ்டி கவசம் படிக்கிறீங்க, ஏன் ஓம் சரவண பவன்னு சொல்கிறீங்க அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் கையை வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லுங்களேன், அந்த சக்தி அப்படியே அந்த வேலுக்குள்ளே இறங்கும். நம்ம எங்கே போனாலும் வந்தாலும் நம்மை காக்கும் கவசம் போல இது வந்து செயல்படும் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். உடனே இந்த வேல் பார்த்ததும் எல்லாரும் ஆசைப்படுவீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க இதோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அழகாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இல்லையா உங்ககிட்ட ஏற்கனவே இருக்குது அப்படின்னாலும் அந்த வேலையை பயன்படுத்துங்க.
மாசத்துல ஒரு முறை நீங்கள் அபிஷேகம் செய்தால் கூட போதுமானது. சரிங்க, இந்த அற்புதம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. சரி, இப்போ நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் என்னன்னு பார்த்துருவோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை நாங்கள் செய்கிறோம். காலையில் 3-4 மணிக்கெலாம் எந்திரிச்சு நாங்கள் பூஜை செய்கிறோன்னும் போது எங்களால் காலையில் அந்த நேரத்தில் போய் வாசல் பெருக்கி கோலம் போட முடியல. ஏன்னா ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால வெளியே போக முடியல, பயமாகவும் இருக்குது. அதனால் வந்து நாங்கள் வாசல் தெளித்து கோலம் போடாமலே வீட்டில் வந்து பூஜையை முடிச்சுட்டு பொறுமையாக ஒரு 6-6:30 மணிக்கு மேலே வந்து நாங்கள் வாசல் பெருக்கி கோலம் போடலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு வந்து வீட்டில் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அதெல்லாம் நமக்கு சாத்தியமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா எல்லார் வீட்டு பக்கமும் எல்லா நேரமும் வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. கிராமத்துப்புறம் அப்படின்னா நம்ம சகஜமாக எந்திரிச்சு எந்த நேரம்னாலும் வெளியே போகலாம் வரலான் போது, ஆனால் சிட்டி நேரங்களில் அந்த மாதிரி நம்ம போக முடியாது, வர முடியாது. ஒரு சிலர் ரொம்ப பயந்த சுபாவமாக கூட இருப்பீங்க. அதனால வந்து காலையில் கோலம் போட்டு முடிச்சுட்டு தான் வந்து விளக்கேற்றணும் அப்படின்ற வந்து அவசியம் கிடையாது. பொதுவாக நீங்கள் ஒரு விஷயம் கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஏன் வாசல் பெருக்கி கோலம் போடுறோம் அப்படின்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய கோலமாவு அரிசி மாவாக இருக்கணும். ஈ எறும்பு வந்து சாப்பிடும், அப்படியாவது நம்ம கொஞ்சம் அன்னதானம்னு ஒன்று பண்ணுவோம், ஒரு சில உயிரினங்கள் வந்து சாப்பிடும் அப்படின்றது தான் கான்செப்ட். இதை முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதனால வந்து வாசல் பெருக்கி சுத்தமாக நல்லா அழகாக கோலம் போட்டு வைக்கிறது வந்து நல்ல விஷயம்தான். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, காலையில் நீங்கள் ஒரு 6-7 மணிக்கு மேலே கூட வாசல் பெருக்கி கோலம் போடுங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் அழகாக குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் பூஜை பண்ணுங்க. அது வந்து அதில் ஒன்றும் தவறு எதுவும் கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். இல்லை இன்னும் ஒன்று சொல்கிறேன், அது வேணால் முயற்சி செய்து பாருங்கள். காலை நேரத்தில் உங்களுக்கு வந்து விளக்கேற்றி முடிச்சிடும், அதுக்கப்புறமா போய் வாசல் பெருக்கி கோலம் போட எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மாலை நேரத்தில் அழகாக வாசல் பெருக்கி அழகாக கோலம் போட்டு விட்டுருங்க. நீங்கள் காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தாலும் வாசல் நல்லா தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து கோலம்லாம் அழிஞ்செல்லாம் போகாது. அதனால் வாசல் பார்க்கறதுக்கு மங்களகரமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வேணால் மாலை நேரத்தில், ஒரு சிலருக்கு முடியாதவங்களுக்கு சொல்கிறேன், முடியாதவங்களுக்கு மாலை நேரத்தில் கூட நீங்கள் வாசல் பெருக்கி கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூஜை முறைகளை நீங்கள் செய்துக்கோங்க. இதில் தவறு ஏதும் இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, என்னுடைய கணவர் வந்து இப்போ சபரிமலைக்காக வந்து மாலை போட்டிருக்காருங்க, இப்போ இந்த நேரத்தில் நான் வேல்மாறல் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போ நம்ம வேல்மாறல் பூஜை எப்படி இருக்கணும் அப்படின்னாலும் 48 நாட்கள் விரதம் முறை, வீட்டில் கண்டிப்பாக அசைவம் இல்லாமல் இருக்கணும். இப்போ ஐயப்பனுக்கு நீங்கள் செய்தாலும் அதே தானே, இன்னமும் கூடுதலாக நீங்கள் சுத்தபத்தமாக வேற இருக்க போறீங்க. அதனால நீங்கள் தாராளமாக இந்த பூஜையை எடுத்து செய்யலாம். அவரை ஐயப்பனை வணங்கட்டும், நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்க. எல்லா தெய்வமும் ஒன்று தான். என்னன்னா நம்ம ஒரு பூஜை செய்யும் போது மன திருப்தியோடு நம்ம செய்வோம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இப்போ ஒரு சிலர் சொல்கிறீங்க, என் கணவர் வந்து அசைவம் கேட்பாங்க, வேறு வழியே இல்லைங்க, என் குழந்தைங்க கேட்பாங்க, அத்தை மாமாக்கெலாம் நான் செய்கிற மாதிரி இருக்குங்க, ஆனால் எனக்கு வந்து மனசார பூஜை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. சரிம்மா, உங்கள் விருப்பமாக நீங்கள் செய்துக்கோங்க, அசைவம் செய்கிற அன்னைக்கு வீடு வாசல் தொடச்சிக்கோங்கம்மா அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே என்ன இருக்கும்னா, ஒரு பக்கம் அசைவம் சமைச்சிட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்கு உங்களுக்கு மனசே இருக்காது, சரியா? ஏன்னா நம்ம ஒரு அரகுற மனசோட தான் செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் இப்போ நீங்கள் அந்த மாதிரி இல்லை, வீடு வாசல் எப்போ சுத்தமாக இருக்க போகுது, வாரத்தில் 2 நாள் வந்து வீடு துடைக்க போகிறீங்க, பூஜை சாமானம் எப்போ பல பலன்னு வச்சுக்க போகிறீங்க. அதை விட ரொம்ப முக்கியம், சாமிக்கு சமைக்கும் போது காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் சமைக்க போகிறீங்க. அப்போ நம்ம வீடே வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரமாக இருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக நீங்கள் வேல்மாறல் பூஜையை செய்யலாம். இப்போ ஒரு சிலர் வந்து எனக்கு காலையில் முடியலங்க, மாலை நேரத்தில் வந்து வேல்மாறல் படிக்கலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக படிக்கலாம். காலையில் முடியல அப்படின்னா மாலை நேரத்தில் கூட நீங்கள் படிக்கலாம். அதனால நீங்கள் படித்தா மட்டும் போதும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வேல்மாறல் படித்ததன் மூலமாக நடக்கின்ற அற்புதங்கள் நம்ம எவ்வளோ கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நடக்கணும், முருகனோட அருளாசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வேல்மாறல் தொடர்ந்து படிங்க. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இதுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த வீடியோ பதிவு பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன் நான். என்னன்னா தைப்பூசத்தன்னைக்கு இருக்கக்கூடிய விரத முறை எல்லாம் எப்படி இருக்கணும், எந்த நாள் ஆரம்பித்து எப்படி முடிக்கணுன்றது தெளிவான விளக்கத்தோடு நான் வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பதிவை பார்க்குறவங்களுக்கு வேணால் நான் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நம்ம 48 நாள் விரத முறை என்று ஆரம்பித்தா என்னைக்கு கரெக்டாக தைப்பூசத்தன்று வந்து முடியும் அப்படின்ற மாதிரி விளக்கத்தோடு நான் வீடியோ பதிவு கொடுத்துருக்கேங்க. 21 நாள் விரத முறை, 6 நாட்கள் விரத முறை அப்படின்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஆசை வந்துட்டுருக்கோம் எல்லா பெண்களுக்கும். என்னென்னா எனக்கும் வந்து முருகருக்காக வேண்டிக்கிட்டு மாலை போட்டுக்கணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு ரொம்ப ஆசை வந்து எல்லா பெண்களுக்குமே வந்துருச்சு. அதே சமயம் பெண்களுக்கு உரிதான ஒரு விஷயம் வந்து அங்கே நிற்குது. இப்போது மாதவிடாய் நேரத்தில் அதை வீட்டு தூரம் ஆயிட்டோம் அப்படின்னா இப்போ மாலை போட்டுட்டு இருந்தால் கஷ்டமாச்சே அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் மாலை போட்டு முருகப்பெருமானுக்காக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற வழிமுறையை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்க. அதாவது நீங்கள் 48 நாட்கள் விரத முறையை ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சதும் உடனே வந்து நீங்கள் மாலை போட வேண்டாம். உங்களுக்கு என்னைக்கு வீட்டு தூரம் ஆகக்கூடிய அந்த டேட் வருதோ அந்த டேட் வரைக்கும் நீங்கள் மாலை போடாதீங்க. அப்படி ஆனால் விரத முறையை கடைபிடிச்சுக்கோங்க. காலை மாலை பூஜை செய்யறது, அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருந்தாலும் சைவம் தான் சாப்பிட போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து விரத முறையை அப்படியே கடைபிடிச்சிட்டே வாங்க. நீங்கள் என்னைக்கு வீட்டு தூரமெல்லாம் ஆகி சுத்தமாகிட்டு திரும்ப நம்ம விரத முறை ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அப்போ நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 21 நாட்கள் உங்களுக்கு அமையுதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா 6 நாட்கள்னா கூட பரவாயில்ல, இல்லை ஒரு 9 நாள் அப்படி கூட தேர்ந்தெடுத்துக்கோங்க. 9 ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளுங்க. ஏன்னா அந்த 9 வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நம்பர் அப்படின்னு வந்து நான் கேள்விப்பட்டேன். அதனால ஒரு 9 நாள் நீங்கள் மாலை போட்டாலும் சரி அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த டேட் முடிஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ நாட்கள் நமக்கு இருக்குன்றதை பொறுத்து ஒரு 21 நாளா, 9 நாளா, 6 நாளா அப்படின்ற மாதிரி நீங்கள் கணக்கு எடுத்து தாராளமாக நீங்கள் மாலை போட்டுக்கலாம். அந்த மாலை வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ வந்து பதிச்ச மாதிரி அந்த டாலர் வந்து இருக்கும். இந்த மாலை உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நாட்டு மருந்து கடையில் மாலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த மாலை வாங்கிட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோவிலுக்கு, அதே பிள்ளையார் கோவிலுக்கோ போயிட்டு ஐயர் கையால் கொடுத்து நீங்கள் அந்த மாலையை போட்டுக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
மாலை போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக சுத்தபத்தமாக இருக்கணும். அதாவது பாய்ப்படுக்க இருக்கக்கூடாதுங்க. காலை மாலை முடிஞ்சால் 2 வேளையும் குளிக்கிறது ரொம்பவே நல்லது. காலையில் வேணாலும் தலைக்கு குளிச்சுக்கோங்க. மாலை நேரத்தில் வேணால் வெறும் உடம்புக்கு மட்டுமாவது குளிச்சுக்கோங்க. மனசார நீங்கள் நினச்சி முருகனுக்கு இந்த விரதம் இருந்து பாருங்கள். நீங்கள் நினச்சது எல்லாம் கைகூடி வரும்.
அதுக்கப்புறம் இந்த மாலை எப்போ கழட்டணும் அப்படின்னா நமக்கு இந்த தைப்பூசம் இது விரத முறைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் போயிட்டு அதே போல் கோவிலில் நீங்கள் வந்து அந்த மாலையை கழட்டிடலாம். கழட்டின மாலையை நீங்கள் வீட்டில் சாமி படம் ஏதாவது வச்சுருப்பீங்களா, அதுக்கு கூட போட்டு வச்சுக்கோங்க. இல்லை பத்திரப்படுத்தி நீங்கள் ஒரு டப்பாக்குள்ளே போட்டு பூஜை அறையிலே வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு மரத்தில் தொங்க விடுறது, எங்கேயாவது தூக்கி கீழே போடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நம்ம சாமிக்கு போட்ட மாலை தானே, நீங்கள் அதை அடுத்த வருஷத்துக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் நீங்கள் அதை வீட்டிலேயே பத்திரம் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓரளவுக்கு நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு அந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல்.